ஆஸ்திரேலியாவின் பிரதமராக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஆண்டனி அல்பனீஸ்க்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தற்போதைய பிரதமர் ஆண்டனி அல்பனீஸ் வெற்றி பெற்று மீண்டும் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் புதிய பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள அல்பனீஸ்க்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், ஆஸ்திரேலிய நாடாளுமன்ற தேர்தலில் மகத்தான வெற்றி பெற்றதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். ஆஸ்திரேலிய மக்களின் இந்த உறுதியான தீர்ப்பு பிரதமர் ஆண்டனி அல்பனீஸ் மீது அவர்கள் வைத்திருக்கும் நீடித்த நம்பிக்கையை குறிக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா ஆஸ்திரேலியா இடையேயான யுக்திசார் கூட்டாண்மையை மேலும் வலுப்படுத்தவும், இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் அமைதி, நிலைத்தன்மை மற்றும் செழிப்புக்கான தொலைநோக்கு பார்வையை முன்னெடுத்து செல்ல இணைந்து பணியாற்றுவோம் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார்.